marutham படத்தோட கதையை கேட்டோடனே உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? இதுல நடிக்கணும்னு எப்போ எப்படி தோணுச்சு?
இல்லை, எனக்கு கதை கேட்டோன்னா அவர் வந்து கிராமத்து கதை அப்படின்னப்புறம் விவசாயம் விவசாயம்னா நமக்கு ஒரு இமேஜினேஷன் இருக்குது, நம்ம படிக்கிறோம் கேட்குறோம்னு. ஆனால் அது இல்லாமல் ஒரு புதிய ஒரு விஷயத்த சொன்னார். அந்த கதைக்குள்ள ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்குது, அதில் பாதிக்கப்படுற ஒரு விவசாயி, அது அதுலேருந்து எப்படி மீண்டான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நான் அப்போ கேட்டேன், என்னங்க இது யாருக்காவது நடந்ததா, இது உண்மை சம்பவமா, இல்லை உங்களோட நீங்கள் யோசிக்கிறீங்களா? இப்போ ஏன்னா இப்போ நிறையா ஒரு த்ரில்லர் மூவி எடுக்கிறோம், அதை எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஏதாவது உங்கள் ஐடியாவானு, இல்லை இல்லை இது உண்மையில நடந்தது அப்படின்னு ஒருத்தர் நிறையா அப்படின்னா, நாங்கள் லொக்கேஷன் பார்க்கும்போது இதில் பாதிக்கப்பட்ட ஒருத்தரை நான் சந்தித்தேன். அவர் ஆக்சுவலாக எங்கள் படம் முழுக்க அவர் தான் வாகன ஓட்டுநராக இருக்கார். நடிச்சிருக்காரு, ஒரு சீனில் நடிச்சிருந்தாரு, இருக்காருல்ல இருக்காருல்ல அது அவர் ஒரு சீனும் நடிச்சிருக்காரு.
ஆமா, ஒரு ஷாட்.
அப்புறம் அவர் மட்டும்தான் பார்த்தா நிறையா அங்கங்கே இது பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த பாதிக்கப்பட்ட வெறும் ஒரு ஊரில் இவ்வளோன்னு எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ இதை வந்து மக்களுக்கு சொல்லணும் ஒரு விஷயம், நம்ம அவேர்னஸ் தானே.